புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படின்னாலே அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி தான். ஆனா இந்த பொங்கலை இன்னைக்கு நம்ம தனியா கொண்டாட போறது இல்ல, நிறைய கல்லூரி மாணவிகளோட சேர்ந்து கொண்டாட போறோம். எஸ், கிண்டியில இருக்கக்கூடிய செல்லம்மா மகளிர் கல்லூரிக்கு தாங்க வந்திருக்கோம். பொங்கல் மட்டும் வைக்காம நிறைய கலை நிகழ்ச்சிகளும் விளையாட்டு போட்டிகளும் இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரே மஜாவா தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். சோ பார்க்கலாமா? நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் நிகழ்வா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்கள் அதுவும் இந்த பொங்கல் சிறப்பு அப்படிங்கிறதுனால கும்மி அடிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயமா போச்சு. அது வந்து இன்னைக்கு செல்லம்மா கல்லூரி மாணவர்களோட சேர்ந்து நானும் கொஞ்சம் அப்படியே கும்மி அடிச்சுட்டு அவங்க எப்படி பண்றாங்கிறத இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. பார்க்கலாமா?
தன்னே நன்னானே தானே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னானே தானே நன்னானே தானே நன்னனே நன்னானே. தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சி தென்னம் பால் எடுத்து தெளி மாவெடுத்து தேங்காய் பூவுல தேன் மணக்குது தேவாதி சந்தன பன்னீர் பச்சை பயத்தை உடச்சி கொட்டி தன்னா நன்னானே தானே நன்னானே தானே நன்னனே நன்னானே.
இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல நம்மளோட செல்லம்மா கல்லூரி மாணவிகள் வந்து நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பொங்கல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கறத ஒரு சில விஷயங்களை கேட்டுக்கலாம் வாங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா.
ஓகே, ஸோ பாக்குறதுக்கே இன்னைக்கு ரொம்ப அழகா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெஸ் கோடெல்லாம் இல்லாம ஜாலியா இல்ல?
ஆமாக்கா.
பொங்கல்னா இப்ப நீங்க காலேஜ்ல பண்ண நிறைய ஆக்டிவிட்டிஸ் தான் நம்ம பார்த்திருந்தோம். பட் வீடுகள்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொருத்தரா சொல்லணும்.
நாங்க கொண்டாடலாம் மாட்டோம்க்கா. சும்மா நான் தூங்கிடுவேன். நான் எழுந்துக்க மாட்டேன்.
நார்மலாக கோயில் காலைல எந்திரிச்சு கோயில் போயிட்டு அந்த பொங்கல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்கறது அந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
சோ
ஊருக்கு போகிறதும் உண்டு.
நீங்க அழகா சொன்னீங்க, பொங்கல் வீட்ல செய்வீங்க. நீங்க பொங்கல் செய்வீங்களா?
நான் செஞ்சா அப்புறம் எல்லாம் பாத்ரூம் தான் இருக்கணும்.
சரி, உங்க காலேஜ்ல நடக்கக்கூடிய பொங்கல் ஆக்டிவிட்டிஸ் நாங்க பார்த்தோம். ஸ்பெஷலா இன்னைக்கு உங்க காலேஜ்ல என்னென்ன விஷயங்கள் நடக்குது?
டிஜே போட்டுருந்தாங்கக்கா. அதுதான்க்கா ரொம்ப ஸ்பெஷல். எக்ஸ்பெக்டே பண்ணல அவங்க டிஜே போடுவாங்கன்னு. போட்டுக்கிறாங்க. அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எப்பவுமே போடவே மாட்டாங்க டிஜேலாம். இந்த தான் இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு.
பறம்லாம் நல்லா அடிச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதெல்லாம் எதிர்பார்த்தே வரல. அதெல்லாம் எப்படி அப்படியே எதிர்பார்க்காத கிடைச்ச மாதிரி இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம்
அதெல்லாம் அவங்க பண்ணாங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
நாங்க டான்ஸ் தான்க்கா, ஃபுல்லா டான்ஸ் தான்.
செல்லம்மா கல்லூரி மாணவிகளுக்கு ஒரு சின்ன டாஸ்க் நம்ம கொடுக்க போறோம். ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கரும்பு விற்குதான்னு சொல்லி எல்லா கடைகள்லயும் பார்ப்போம். ஸோ கரும்பை வந்து அழகா உடச்சு கொடுத்துருக்கோங்க. ஒரு நாலு பேருக்கு வந்து கரும்பு அழகா உடைச்சிருக்கோம். அது எந்த அளவுக்கு ஈஸியா அவங்க வந்து முப்பது செகண்டுக்குள்ள அதை உரிச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கறதான் டாஸ்க்கு. ஸோ அவங்கள பாத்திரலாம். கரும்பு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாம் கடிக்க தெரியுமா? என்ன ஆகும்னா கரும்பு கடிக்கிறதுலயே இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பொண்ணு.
கடிக்க தெரியும்.
நீங்க ஜெயிச்சிருவீங்க.
ஆ, ஜெயிச்சிரு.
ஓகே, முப்பது செகண்ட்ல தோலை உரிக்கணும்.
ஆ, உரிக்கிற தோலை உரிக்கிறேன்.
ஓகே, நீங்க கடிக்க தெரியும்.
கடிக்க தெரியும்க்கா.
ஸோ நீங்க பலமான ஸோ ஒரு பலமான ஒரு காம்படிஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருக்குமா? ஓகே, சரி போலாமா? Okay, ready start. உண்மையாவே இந்த பொண்ணு வந்து நிறைய ட்ரைனிங் பிராக்டிஸ் எடுத்துட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மிஷின் மாதிரியே வந்து கடிச்சு வந்து உரிச்சிருச்சு. அநேகமா நீங்களே ஃபர்ஸ்ட் ஃபுல்லா சாப்பிட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, சாப்பிட்டுவோம்க்கா.
ஓகே, அண்ட் ரெண்டாவது பொண்ணை பார்த்தீங்கன்னா ஷிஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. முப்பது செகண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து உரிச்சது நம்ம கண்கூடா பார்த்த ஒரு மாணவிங்கும் போது இவங்க தான். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா உரிச்சு அதை வந்து கடிச்சும் வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். But so sweet. உங்க பேரு என்ன டிபார்ட்மெண்ட் நீங்க?
பத்மாவதி, Zoology department.
Zoology. Zoology department படிக்கக்கூடிய இந்த பொண்ணுக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பான கைத்தட்டல் யூஸ் கொடுத்துடலாம். மத்தவங்கள கைத்தட்டுங்க, என்னங்க நீங்க. ரொம்ப ஜாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி வேற வேற நிறைய டாஸ்க் எல்லாம் வந்து வந்துட்டு இருக்குங்க. கண்டினியூ பண்ணலாமா? நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அதில் சீஃப் கெஸ்டா கலந்துகிட்டவர் நம்ம கூட நிக்கிருக்காரு, காளீஸ்வரன் ஐயா இருக்காரு. ஸோ அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓகே, சோ இந்த பொங்கல் நிகழ்வுல அதுவும் வந்து நீங்க இங்க ஒரு சீஃப் கெஸ்டா கலந்து கொண்டது எவ்வளவு மகிழ்ச்சி ஐயா?
இல்லை, குறிப்பாக நம்ம கிராமங்களில் என்னுடைய வயதில் பார்த்த பொங்கல் ரொம்ப அழகாக நாற்றுப்பாட்டு, நடவுப்பாட்டு, குலவைப்பாட்டு, ஏரி பாட்டு எல்லா பாட்டிலும் பாடி பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல் வைக்கும்போது புது பானையில் வடிவங்கள்லாம் அழகழகான இயற்கை வடிவங்கள்லாம் போட்டுட்டு வைப்பாங்க. ஆனால் அந்த பொங்கல் இன்றைக்கு கல்லூரி வரைக்கும் மறக்காமல் இருப்பது குறித்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சில பேர் சொல்லுவாங்க, சில இடங்களில் குக்கர் பொங்கலாக மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு செல்லம்மாள் கல்லூரியில் நான் பார்த்த நிகழ்வுகள், அதை விட குழந்தைகள் வந்து நம்ம அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து நடத்திய ஒவ்வொரு ஆட்டமும் இருக்கட்டும், அந்த ஆட்டங்கள் என் மனசை வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஏன்னா தொடர்ந்து நாட்டுப்புற கலைஞர்களுக்கான பாட விஷயங்களை உழைச்சிக்கிட்டே வர்றேன். அதில் பார்த்தீங்கன்னா கழியல் ஆட்டம், மான்கொம்பு ஆட்டம், சிலா ஆட்டம், மாட்டுக்கொம்பு ஆட்டம், இன்னும் பழம்பெரும் ஆயிரத்தி இருபத்தி நான்கு கலைகள் இருந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு கொஞ்சம் தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஏழு கலைகளை மீட்டுருவாக்கம் பண்ணுவதற்கு இவங்களை போன்ற கல்லூரி மாணவர்கள் முன் வந்தாங்கன்னா இந்த கலைகளை வந்து நம்ம வந்து முன்னெடுக்க முடியும். அது பனங்கிழங்கு பொங்கலா, வெள்ளிக்கிழங்கு பொங்கலா, மஞ்சள் நிற பொங்கலா, ஆஹ் மகிழ்ந்து பொங்குகிற என்ன சொல்லுவாங்க, மண்ணாங்கட்டி அடுப்பு கூட்டி பொங்கிய வெள்ளக்கட்டி பொங்கலா நான் இன்னைக்கு பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. குறிப்பாக பெண்கள் மத்தியில் இந்த நாட்டுப்புற கலைகள் வந்து பெரிய அளவில் வரும்போது தான் அவங்களுடைய உடலும் குரலும் மிகப்பெரிய வலிமை பெறும். ஏன்னா ஒவ்வொரு ஆட்டுக்கலை ஆட்டக்கலைகள் பார்த்தீங்கன்னா கரகம்னா கவனத்தை உருவாக்கும், சிலம்பம் அப்படின்னா உடல் வலிமையை உருவாக்கும், நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னா குரல் வளத்தை உருவாக்கும். இது கல்லூரிகளில் வைக்கப்படுறது. நான் மிகுந்த சந்தோஷம் அடைஞ்சேன்.
பொங்கல் ஃபீவர் is still ஆன்ங்க. பயங்கர செலிப்ரேஷன் மோடு, நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. We'll take a short commercial break. நீங்க பாத்துட்டு இருக்கிறது Pongal special. Welcome back to the show. நீங்க பாத்துட்டு இருக்கிறது பொங்கல் ஸ்பெஷல்ல இன்னைக்கு நம்ம செல்லம்மா மகளிர் கல்லூரிக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய இருக்கு, நம்ம கொஞ்சம் தான் பாத்திருக்கோம், மீதியை போய் கண்டினியூ பண்ணலாமா? சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது சமத்துவ பொங்கல் என்ப- என்பதற்கு ஒரு சரியான ஒரு தெளிவு நீங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
குறிப்பா ஏன் சமத்துவ பொங்கல் அப்படின்னா, பெண் இந்த பொங்கலே இசையின் வடிவாகத்தான் வருது. நீங்க அடி வயிற்றுல இருந்து இருக்கக்கூடிய நாதம் பார்த்தீங்க அப்படின்னா, மனித உடம்பு அடி வயிற்றுல இருந்து பெறக்கூடிய நாதம் பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னு இருக்கும். ஓம் அப்படிங்கிற ஒரு சத்தத்தை கொடுக்கும். அது ஓம்னா என்ன, இந்துக்களுடைய குறியீடு. அது வந்து பகவத்கீதையினுடைய அடையாளமா. அதுவே நெஞ்சில வச்சு பார்த்தீங்கன்னா ஆன்னு வரும்போது ஆமேன் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை கொடுக்கும். ஆமேன் அப்படிங்கிறது கிறிஸ்தவ இலக்கியங்களுடைய வடிவமா இருக்கும், அது விவிலியத்தினுடைய வடிவமா இருக்கும். காதுல வச்சு கொடுக்குற சத்தம் பார்த்தீங்கன்னா ஆனா அது ஹல்லான்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய பண்புகளுக்குரிய திரு திருக்குரானை குறிக்கும். மேல ஹலோ போல்னு இந்தியில சொல்லி சீக்கிய மதத்தை கொண்டாடுகிற சத்தம் மேல இருக்கும். அப்போ ஒரு உடம்புக்குள்ளேயே இந்து, கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், அப்புறம் சீக்கிய மதம், ஒரு உடம்புக்குள்ள எல்லாம் இருக்கிறது தான் இந்த பொங்கலுடைய மகத்துவம். ஒரு உடம்புக்குள்ள எல்லா விதமான ராகங்களும் இருக்கிறதுனாலதான் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்த பொங்கலாக இதை சமத்துவ பொங்கலாக எல்லாரும் சேர்ந்து வைத்து எனக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, அனைவரும் இந்த பொங்கல் பானையில் முன்னால் பொங்கும் மங்கலம் எங்கும் தங்கலம்னு இருக்கிறது தான் சமத்துவ பொங்கல்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் இத்தனை வருட காலமா வந்து தான் வந்து நிலத்துல பயிரிட்டதை வந்து அழகா அந்த பொங்கல் அன்னைக்கு கடவுள் முன்னாடி படைச்சு அதை வந்து ஒரு ஆசீர்வாதமா நினைச்சு பெற்றோர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த பொங்கல் வைக்கிறதுங்கிறதே ஒரு மகிழ்ச்சி. ஒவ்வொரு ஊர்கள்லயுமே வந்து ஒவ்வொரு விதமா பொங்கல் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கொண்டாடப்படுது ஐயா. இத முறைப்படி ஒரு பொங்கல் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரினா அது என்ன சொல்வீங்க?
இல்ல, முறைப்படி பொங்கல் அப்படிங்கிறது விவசாயம் செழித்தால்தான் முறைப்படி பொங்கல். இப்ப வந்து ஒரு ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு கம்மாயில இவ்வளவுதான் தண்ணி இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தண்ணீரை நீ நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் கூட வச்சுக்க, ஆனா எல்லாரும் இவ்வளவு ஏக்கர் தான் பயிரிடணும், இவ்வளவு தண்ணி தான் செலவழிக்கணும், தண்ணியவே ஈவு வைப்பாங்க. தண்ணியை ஈவு வைத்து பங்கு போடும்போது தான் அது வந்து சமத்துவமாக மாறும். அப்போ உண்மையான பொங்கல்ங்கிறது என்னன்னா, எல்லார் வீட்லேயும் பத்து படி நெல் இருக்கணும், எல்லார் வீட்லேயும் பத்து மூட்டை நெல் இருக்கணும், எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய ஆடுகளும் மாடுகளும் செல்வ செழிப்போடு இருக்கணும், எல்லார் வீட்லேயும் மாவிலை தோரணம் கட்டணும், எல்லார் வீட்லேயும் மஞ்சள் பயிரிட்டு கட்டணும், எல்லார் வீட்லேயும் பச்சரிசி வந்து எடுக்கிறது வந்து கைக்குற்றல் அரிசியாக எடுக்கணும். அதுதான் முழுமையான பொங்கலாக இருக்கும். இன்றைக்கும் சில கிராமங்கள் அதை கடைபிடிச்சு வர்றாங்க. முழுமையான பொங்கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விவசாயினுடைய மனம் நிறைவது. முழுமையான பொங்கல் என்பது ஆம், சுற்றுச்சூழல் மிக அமைதியான சூழலை உருவாக்குகிற இயற்கையை பேணி காப்பது. இயற்கையை பேணி காப்பதும் உழவை மேம்படுத்துவதும் தான் உண்மையான பொங்கலினுடைய அடையாளம்.
ரொம்ப நன்றி ஐயா. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இன்னும் நிறைய விஷயங்கள்ல நீங்க எங்களை இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்களை இன்ஸ்பயர் பண்ணணும்னு சொல்லி புதுயுகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.
சோ அடுத்ததான் நெக்ஸ்ட் டாஸ்க் நம்ம வந்திருக்கோங்க. சோ இது வந்து வேற பெண்கள் ஃப்ரம் வேற டிபார்ட்மெண்ட், சரியா? இவங்களுக்காக வந்து நம்ம செங்கல் வச்சிருக்கோம். இது ஒரு டீம், இவங்க ஒரு டீம். சோ டீம் டீமா பிரிச்சிருக்கோம். சோ ரெண்டு சைடும் ஒரு மூணு மூணு செங்கல் கொடுத்திருக்கோம். ஒரு டார்கெட் லைன் நம்ம வச்சிருக்கோம். அந்த லைன் வரைக்கும் இவங்க ஒரு ஒரு செங்கலா வந்து ஒரு செங்கல் மேல ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அடுத்த செங்கலை பின்னாடி இருக்க செங்கலை அவங்க முன்னாடி எடுத்து வைக்கணும். அதுலதான் அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சு போற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, சோ ஸ்டார்ட் பண்ணல. யார் உங்க டீம்ல இருந்து வரா? ஓகே, தீபிகா வந்திருக்காங்க. இந்த சைடுல இருந்து
கவிதா ஹரிகிருஷ்ணன்.
கவிதா வந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் தீபிகா வந்திருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தான் அந்த game. Your time starts now. Okay okay, ஒரு நிமிஷம். தீபிகா இந்த பக்கம் வின் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா கவிதா அவர்கள் கை விட்டுட்டாங்க. உங்க டீமையே கை விட்டுட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து விளையாடலாம். இது ரொம்ப
ஃபர்ஸ்ட்ல இருந்து திரும்பி விளையாடலாம்ங்கறாங்க. பட் நீங்களே விளையாட முடியாது, வேற யாராவது வரணும். இதுல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்லன்னு தெரியலங்கிறாங்க. சரி, ஓகே, தோத்துட்டீங்க ஆக மொத்தத்துல, அத விடுங்க சரிங்களா? நீங்க பிகாம்ல எவ்வளவு ஸ்ட்ராங்?
நான் கிளாஸ் ரெப்பு.
ஆ
ரெண்டாவது வந்து கிளாஸ் ஃபுல் கிளாஸ் ஃபுல்லாவே வந்து என்ன எப்படி சொல்றது, பசங்க எல்லாருமே ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. ஒரு கண்ட்ரோல் ஒரு விஷயம் பண்றதுனா கூட நம்ம சொல்லி தான் வந்து எப்படி சொல்றது, சின்ன சின்ன பசங்க தான். ரொம்ப
இவங்க வேற அடிக்கடி பசங்க பசங்கங்கிறாங்க. எங்க அது பொண்ணுங்க காலேஜ் தானே?
அதாவது பொண்ணுங்க தான் இருந்தாலுமே வந்து எப்படி சொல்றது, பசங்கன்னும் போது என் பசங்க அப்படின்ட்டு வெளியே வந்து சொல்லிப்பேன். நான் யாருக்கிட்டயுமே வந்து எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த ஒரு விஷயம்னாலுமே அவளுங்க என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா சொல்லுவாளுங்க, நானும் ஃப்ரெண்ட்லியா சொல்லுவேன்.
ஓகே, சோ போட்டி பொறாமைகள்லாம் இல்லாம நாங்க வந்து அழகா படிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. படிக்கிறீங்களா? சரி, இப்ப இந்த பக்கம் ஜெயிச்சாங்கல்ல நம்ம டீம்ல தீபிகா அவங்க இருக்காங்க. தீபிகா தானே? ஓகே தீபிகா, ஆக மொத்தத்துல இவங்களை தோக்கடிச்சிட்டீங்க. பெருசா நீங்க ஒண்ணு வேலையும் பண்ணல, அவங்களா வந்து வெளியேறினால நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ எத்தனை நாள் லீவ் உங்களுக்கு பொங்கலுக்கு?
One week one week
okay, எட்டு நாள் லீவ் விட்டுருக்காங்க. இந்த எட்டு நாள்ல வந்து என்ன விஷயம் நீங்க பண்ண போறீங்க உருப்படுற மாதிரி?
உருப்படாம என் கிளாஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துல வந்து எல்லாருமே குடும்ப பெண்ணா இருக்கிறார்கள். வெளியெல்லாம் வந்து சுத்த மாட்டாங்க கிளாஸ் பசங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்ல பசங்க.
ஓகே, சோ இந்த பொங்கல்ல அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரெசல்யூஷன், அதாவது ஒரு வாரத்துக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய ரெசல்யூஷன் என்னன்னா, குடும்ப பெண்களா இந்த பத்து நாளைக்கு நாங்க இருக்க போறோம், எங்க வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு நல்லபடியா இருக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டெசிஷனை வந்து நீங்க வாழ்க்கை ஃபுல்லா ஃபாலோ பண்றதுக்கு எங்க புதுயுகம் சார்பாக வாழ்த்துக்கள். சிறப்பான பொங்கல் வந்து ஸ்பெஷலா போயிட்டு இருக்குங்க. We'll take a short commercial break. நீங்க பாத்துட்டு இருக்கிறது Pongal special. Welcome back to the show. நீங்க பாத்துட்டு இருக்கிறது இது பொங்கல் ஸ்பெஷல் வித் செல்லம்மா கல்லூரி மாணவிகள்ங்க. சத்தத்தை பாத்தீங்களா? Media கண்டினியூ பண்ணலாமா? ஒவ்வொரு பக்கமும் பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் கும்பல் கும்பலா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஸ்டெப்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரெயின் பண்ணி டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ரீல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. சோ இவங்க கூட சேர்ந்து நானும் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் பழகிட்டு ஆடலாமா? பர்மிஷன் கொடுத்தா நம்ம டெஃபினட்டா பண்ணலாம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
இவ்வளவு ஆர்வமா கேக்குறீங்க, டான்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆடுறீங்க, என்ன டிபார்ட்மெண்ட் நீங்க?
பிபிஏ செகண்ட் இயர்.
எல்லாருமே ஓகே.
ஆமா.
நீங்க எந்த அளவுக்கு டான்ஸ்ல ரொம்ப ஆர்வம் மிக்க ஒரு பர்சனா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. கல்ச்சுரல்ஸ் அந்த மாதிரினா காலேஜ்ல அப்படியே ஜாலியாக அப்படியே ஆடுறது.
ஓகே, எனக்கு ஒரு சில டான்ஸ் ஸ்டெப்ஸ் நீங்க ஆடுறது சொல்லி தரீங்களா? உங்க கூட சேர்ந்து நானும் டான்ஸ் ஆடட்டுமா?
ஆ.
போலாமா? இவங்க கூட சேர்ந்து நானும் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிட்டு ஆடலாம்னு நினைக்கிறேன். வாங்க பாக்கலாம். ஒன்னு, ஓகே, சரி. நான் எந்த சைடு? அப்ப நான் இங்க பார்த்து பண்ணிடுறேன். எப்படி? ஐயோ, ஓகே. ஆ, அடுத்து எப்படி கை எப்படி பண்ணீங்க? சரி, ஏதோ ஆடுறேன். ஆ, இவ்வளவுதானா? என் மனசு கெடுத்தா. சரி, ஓகே, ஏதோ ஆடுறேன் உங்களை பார்த்து பார்த்து.
Sina Sina Ano Messina.
Thank you, thank you so much. சமத்துவ பொங்கல் அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல, எல்லாரும் ஒன்றிணைந்து எல்லாரும் சரிசமமா சேர்ந்து கொண்டாடுறது தான் சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னி நீங்க போய் உங்க ஸ்டாஃப்ஸை கேட்கணும், அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும். சரியா? ஓகேயா? சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிடலாமா? Wishing you all a very happy Pongal. இன்னைக்கு நம்ம கிண்டியில இருக்கக்கூடிய செல்லம்மா மகளிர் கல்லூரிக்கு தாங்க வந்திருந்தோம். செம்மையா போச்சு பொங்கலா இது அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகா வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எல்லா மாணவிகளோட அவங்கள கலர்ஃபுல்லான அந்த ட்ரெஸ் கோட்ல பார்க்கும் போதே வந்து அப்படி இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இன்னும் செலிப்ரேஷன் வேற முடியல. பொங்கல் வைப வந்து எல்லா மாணவிகளும் ஜாலியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். Until then it's tata bye bye from Brinda. See you all. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.